திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அண்ணா நகரை சேர்ந்தவர் பைஜ் அகமது, வயது 39. வாரச்சந்தையில் மளிகை வியாபாரம் செய்கிறார். அண்ணா நகரில் 2 மாடி வீடு கட்டினார். கடந்த 2018ல் கீழ்த்தளத்திற்கு வணிக ரீதியிலான தற்காலிக மின் இணைப்பு பெற்றார். அதைத் தொடர்ந்து கீழ்த்தளம் மற்றும் முதல் மாடிக்கு நிரந்தர மின் இணைப்பு கேட்டு மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் கடந்த மே 5ஆம் தேதி விண்ணப்பித்தார். மின் இணைப்பு கொடுக்க உதவி செயற்பொறியாளர் சுரேஷ் பாபு 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்பதாக அலுவலக உதவியாளர் சரவணன் கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத பைஜ் மின் இணைப்பு பெறுவதை கிடப்பில் போட்டார். அகமதுவை தொடர்பு கொண்ட உதவி செயற்பொறியாளர் சரவணன் 12,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து மின் இணைப்புக்கான பணத்தை செலுத்திவிட்டீர்களா என பைஜுவிற்கு போன் போட்டு சுரேஷ் பாபு கேட்டுள்ளார். மின்வாரிய அலுவலகத்துக்கு நேரில் வந்து தனக்கு முதற்கட்டமாக 5,000 ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். லஞ்சம் தர விரும்பாத பைஜ் அகமது லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய 5,000 ரூபாயை சுரேஷ் பாபுவிடம் கொடுத்தார். அப்போது அங்கு பதுங்கியிருந்த போலீசார் கையும் களவுமாக சுரேஷ் பாபுவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடக்கிறது. 59 வயதான சுரேஷ் பாபு மதுரையை சேர்ந்தவர். பல்லடம் மின்வாரிய அலுவலகத்தில் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக வேலை பார்த்து வருகிறார். இவர் ஓய்வு பெற இன்னும் 3 மாதங்களே உள்ள நிலையில் லஞ்சம் வாங்கி லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.